ஸ்ரீ விஷ்ணு சித்தராம் பெரியாழ்வாருடைய குலத்தை விளங்கச் செய்யும், அந்த குலத்திற்கே பேரானந்தத்தை நல்கும் ஒரு கற்பகக் கொடி போன்றவளான ஆண்டாள் நாச்சியார் சம்சாரி சேத்தனர்களான நாம் அனைவரும் உய்தற் பொருட்டு திருப்பாவையை அனுகிரகித்தாள். திருப்பாவை பகவானுடைய பெருமை பேச வந்த கிரந்தம். பாகவதர்களுடைய ஏற்றங்களை நமக்கு அறிவிக்க பிறந்த நூல். கைங்கரியத்தினுடைய சிறப்புகளை மேன்மைகளை நமக்கு சொல்ல வந்த ஒரு பொக்கிஷம், அறிவு பெட்டகம் அப்படின்னு எல்லாம் கொண்டாடலாம். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று ஆழ்வார் பாடியதற்கேற்ப அவருடைய அந்த வார்த்தைகளை மெய்யாக்கி காட்டும் அவளைப் போலே இந்த திருப்பாவையை ஆண்டாள் அனுகிரகித்திருக்கிறாள். பாகவதர்களை எழுப்பினமை வேதம் வல்லார்களை துணை கொண்டமைக்கு சான்றாகும். அதற்கு மேலே விண்ணோர்கள்னு சொன்னால் அனந்த கருட விஸ்வக்சேன சுதர்சன பாஞ்சஜன்யாதிகள், வைகுண்டத்திலே உறையும் முக்தாத்மாக்கள், அவர்களை சொல்லலாம். நித்திய முக்தர்களை சொல்லலாம். அந்த ஸ்தானத்திலே கண்ணன் பெருமானுடைய திருத்தகப்பனார் நந்தகோபாலன், அவரை எழுப்புவதற்கு முன்பாக ஜெய விஜயர்கள் ஸ்தானத்திலே இருக்கும் அவர்களான துவாரபாலகர்கள் அவர்களையெல்லாம் பிரார்த்தித்துக் கொண்டு மேலே யசோதை பிராட்டி, நம்பிமூத்த பிரான் இவர்களையும் வேண்டிக் கொண்டு நப்பின்ன பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கண்ணனிடத்திலே செல்லுவதாக இந்த பிரபந்தம் அமைந்திருக்கிறது. நேற்றைய தினம் நந்தகோபாலனுடைய வீட்டு வாசலுக்கு வந்து விட்டார்கள். எடுத்த பேராளனான நந்தகோபன் என்று நேற்றைக்கே பார்த்தோம். அவர் பெரிய பாக்கியசாலி, கண்ணனை பெற்றவர். கண்ணனை தமக்கு பிள்ளையாக பெறுகிற பாக்கியம் பெற்றவர். அவருடைய திருமாளிகை வாசலிலே இருக்கிற வாயில் காப்பவர்கள், கொடித்தோர்னும் தோரண வாசல் காப்பவர்கள், அவர்களை நயமாக பிரார்த்தித்தார்கள். அவர்களும் இந்த பெண் பிள்ளைகளை உள்ளே போக விட்டார்கள். உள்ளுக்குள்ளே பேரானந்தத்தோடே இந்த பெண்கள் புகுந்தார்கள். வரிசையாக பலர் படுத்திருப்பதை கண்டார்கள். முதலிலே நந்தகோபாலன் படுத்திருக்கிறார். அவரை தாண்டி யசோதை பிராட்டி, அதற்கு மேலே பலராமனும் கண்ணனுமாக அங்கே உறங்குகின்றார்கள்.
கண்ணனாகிற அந்த குழந்தையை காப்பதற்காக இவர்கள் அனைவரும் அவனை விட்டு பிரியாமல் அவனை புறஞ்சூழ்ந்து காக்கிறார்கள் என்பதை இந்த பெண்களாலே புரிந்து கொள்ள முடிந்தது. குலசேகர ஆழ்வார் ரொம்ப ஆச்சரியமா தெரிவிக்கிறார். எம்பெருமானுடைய திவ்யாயுதங்களாகட்டும், அவனுடைய வாகனமான கருடன், இவர்கள் அனைவருமாக எப்போதும் பகவானை காத்து கொண்டிருக்கிறார்கள், பகவானையே நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த கிரமத்திலே இங்கும் ஸ்ரீ நந்தகோபாலன், யசோதை, நம்பிமூத்தபிரான், பலராமன் இவர்களெல்லாம் கண்ணனை ரட்சித்துக் கொண்டு வருகிறார்கள். முதலிலே நந்தகோபாலனை பிரார்த்திக்கிறார்கள். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். பகவானுக்கு தான் எம்பெருமான் சுவாமின்னு திருநாமம். அந்த சுவாமியையே நமக்கு நல்கும் அவன், அவனை பரமசுவாமின்னு தானே சொல்ல வேண்டும். இல்லை இல்லை சுந்தரத்தோளுடையான் கண்ணன், அவனுக்கே பரமசுவாமின்னு பேர் இருக்கே அப்படின்னால் அப்ப பரமசுவாமிக்கும் பரமசுவாமின்னு தான் நந்தகோபாலனை கொண்டாட வேண்டும். அப்பேற்பட்ட வைபவம் அவருக்கு. கண்ணனுடைய தகப்பனாருங்கிற ஏத்தம், கண்ணனை நமக்கு தருமவர், அதனாலே அவரே எம்பெருமான் என்று அழைக்கப்படுகிறார். அவர் என்ன செய்கிறார் அப்படின்னால் அம்பரதானம், தண்ணீர் தானம், அன்னதானம் இவற்றை நிரம்பச் செய்கிறார். அம்பரதானம், வஸ்திரதானம், மற்றைய இரண்டும் உங்களுக்கே புரிந்திருக்கும். இந்த தானங்களை எல்லாம் எப்போதும் செய்யும் அவராக அவர் இருக்கிறார். ஆனால் நீங்கள் புராணங்களிலோ மகாபாரதத்திலோ தேடி பார்த்தீர்களானால் நந்தகோபாலன் பெருப்பெருத்த தானங்களை செய்தான் என்பதாக பெரிதாக நமக்கு குறிப்புகள் கிடைப்பதில்லை. செய்திருப்பர். மற்றையோர்கள் அறிந்து கொள்ளாத வண்ணம் அந்த தான தர்மங்களை அவர் சிறப்பாக செய்திருப்பர். ஏன்னா ஒரு கை கொடுக்கறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவார். இன்னொரு பெயருக்கு தெரிவதுங்கிறது அது அத்தனை சிறந்ததன்று. அதனால் அவர் வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக யாரும் அறியாத வகையில் பல தான தர்மங்களை அவர் செய்திருக்கக்கூடும். ஆனால் குறிப்புகள் பெரிதாக இல்லைங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். கீர்த்திமூர்த்தி மகாவித்வான் காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி ஒரு அழகான அர்த்தம் காட்டுகிறார். யாதவாபியுதய காவியத்திலே வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். கண்ணன் பிறந்தான்ங்கிறது தெரிந்தவுடனே நந்தகோபாலன் பல்வகை தான தர்மங்களை செய்தான் அப்படிங்கிறார்.
ஆனா அதெல்லாம் சந்தோஷத்தின் மிகுதியாலே செய்யப்படுவதொன்று. ரொம்ப சந்தோஷம், யாருக்காவது ஏதாவது கொடுக்கலாமேன்னு ஒரு எண்ணம் ஏற்படுகிறது, அதனாலே கொடுக்கிறோம்னால் அதெல்லாம் தான தர்மம் செய்த கணக்கிலே எல்லாம் ஏறாது. அப்ப நந்தகோபாலன் செய்த தான தர்மங்கள் தான் யாதுன்னால், இந்த பெண்களுக்கு எல்லாமே கண்ணன் தானே. உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன். தாரக போஷக போக்கியங்களாக இருப்பவன் கண்ணனே. அந்த கண்ணனை பெற்று தருகிறார் என்றோ. அதனாலே இவர்களுக்கு வஸ்திரமும் கண்ணன் தான், தண்ணீரும் கண்ணன் தான், சோறும் கண்ணன் தான். அந்த ஸ்ரீ கிருஷ்ணனையே தருமவர் அவர்தான் ஸ்ரீ நந்தகோபாலன். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். அவர் சாது நந்தகோபர், ரொம்ப நல்லவர். இந்த பெண்களை எல்லாம் உள்ளே போக விட்டார். சரி, மேலே செல்லுங்கோள் அப்படின்னார். அடுத்த கட்டிலே யசோதை கிடக்கிறாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். பெண்களுக்கெல்லாம் ஒரு ஆதர்ச பெண்மணியாக இருப்பவள் நீதான். பெண்கள் திரளிலே இவள்தான் சிறந்தவள் என்று ஒருத்தியை காட்ட முடியும்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியவள் நீதான். எங்கள் குலவிளக்கே நீதானே எம் பெருமாட்டி. அவர் எம்பெருமான் சுவாமின்னு சொன்னால் நீ எம் பெருமாட்டி, நீதானே எங்களுக்கு சுவாமினி, அறிவுராய், நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நந்தகோபாலர் அவர் ஆண் பிள்ளை, அவரே எங்களை புரிஞ்சுட்டு உள்ளே விட்டுட்டார்னு சொன்னால் நீ உடனடியாக எழுந்து கொண்டு எங்களை உள்ளே அனுமதிக்க வேண்டாவோ? எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அதற்கப்புறம் நம்பி மூத்த பிரானை எழுப்பிவிட்டுத்தான் கண்ணனிடத்திலே சென்றிருக்க வேண்டும். ஆனால் இவர்களுடைய அந்த துவரை இருக்கு பாருங்க, உடனடியாக பெற வேண்டுங்கிற ஆர்வம், அந்த உற்சாக மிகுதியினாலே இங்கே ஒரு முறை தவறி சிறிய காரியத்தை அவர்கள் செய்து விடுகிறார்கள். அது பார்த்தா சிறிய காரியமாட்டம் தெரியும், எம்பெருமான் திருவுள்ளத்தாலே அது பெரிய பிழை. நம்பி மூத்த பிரானை முன்னிட்டு கொண்டுதானே பகவானிடத்திலே செல்ல வேண்டும். ஆனா கண்ணனை பார்த்த உடனே சற்றே நெருக்கமாக கண்ணனை பார்க்கிற பாக்கியம் இவர்களுக்கு இன்றைய தினம் கிடைத்து விட்டது. அதனாலே கண்ணனிடத்திலே அவர்கள் மோகித்தார்கள், லயித்தார்கள். உடனே அவன் பெருமையை பாடிக்கொண்டு அவனை எழுப்ப முற்பட்டார்கள். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். நீதானே திருவிக்கிரமனாக அவதரித்து இந்த உலகங்களை எல்லாம் அளந்தவன். மூன்று இடங்களிலே திருவிக்கிரமாவதாரத்திற்கு மங்களாசாசனம் பண்ணுகிறாள் ஆண்டாள். மூணாம் பாட்டு, பதினேழாம் பாட்டு, மேலே இருபத்தி நான்காம் பாட்டு. அவர் மூவடி மண் கேட்டு வந்தார். அதனாலே மூன்று அடிகளாலே, அதாவது மூன்று பாசுரங்களில் மூன்று அடிகளாலே ஆண்டாள் மங்களாசாசனம் பண்ணுகிறாள் போலும். அதனாலே திருவிக்கிரமாவதாரம் பண்ணினவன் நீதான், ஓங்கி உலகளந்த உத்தமன் நீயேதான். உம்பரு கோமான், இந்த இடைக்குலத்துக்கும் நீதான் தலைவன், உம்பர்களான தேவர்கள் அவர்களுக்கும் நீதான் தலைவனாக அமைந்திருக்கிறாய். உறங்காது எழுந்திராய். நீ படுத்துக் கொண்டிருப்பதுங்கிறது தகாது, எழுந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்துல ஏதோ சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன சொல்ல ஆசைப்படுகிறோங்கிறதை கொஞ்சம் விருப்பத்தோடே கேட்பாயாக.
உடனே கண்ணன் விருட்டென எழுந்து எங்கோ சென்றான். சற்று கோபத்தோடே இவர்களை ஏற இறங்க பார்த்தபடி கண்களிலே கொஞ்சம் கோபம் கொப்பளிக்க அவன் சென்றான். ம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான் போல் இருக்கு. அப்ப பெண்கள் புரிந்து கொண்டார்கள், ஏதோ தப்பு பண்ணியிருக்கும், இல்லைன்னா இப்படி கோச்சென்று போக மாட்டார் அவர். என்ன தப்பு செய்திருக்கிறோம், நாம் இழைத்த தவறு யாது? ஓஹோ, நம்பி மூத்த பிரானை விட்டுட்டோமே, அவரை முன்னிட்டு கொண்டுதானே பகவானிடத்திலே செல்ல வேண்டும். அவரை அவமதித்தால் பகவான் பொறுக்க மாட்டான். அடியவர்களை அவமதித்தால் எம்பெருமானாலே அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாம சொல்றோம் இல்லையா, யாராவது ஏதாவது சொல்லிட்டா என்னால் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியலேங்கிறோமே, அதை போல பெருமானுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் அவரால் ஜீரணிக்க முடிவதில்லை. அடியவர்களிடத்திலே நாம் அபசாரங்களை அபராதங்களை செய்தோம்னால் அதை எம்பெருமானாலே ஜீரணிக்கப் போகாது. அதை இவர்கள் தெரிந்து கொண்டவர்களாய் நம்பி மூத்தபிரானை பலராமனை பிரார்த்திக்கின்றார்கள். செம்பர் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். இந்த பாட்டை பிரிக்கும் போது ஜாக்கிரதையாத்தான் பிரிக்கணும். உம்பியும் நீயும் உறங்கு ஏலோர் எம்பாவாய்னு பிரிச்சிடக்கூடாது. நீயும் தம்பியும் தூங்குவீர்களாக அப்படின்னு பொருளாகிவிடும். நீயும் தூங்கக்கூடாது, உன் தம்பியும் தூங்கக்கூடாது. எங்கள் காரியங்களை செய்ய வேண்டும், எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். நீ பிறந்த பின்புதானே கண்ணனே அவதரித்தான். செம்பொற் கழலடி செல்வா. பலராமனுக்கு ஒரு ஆச்சரியமான திருநாமத்தை ஆண்டாள் சூட்டுகிறாள், செம்பொற்கழலடி செல்வன். அவர் திருவடிகளை வைத்த பிற்பாடுதான் கண்ணன் அவதரித்தான்னு சொன்னால் அவனுடையதை பொற்கால்னு தானே சொல்ல வேண்டும். அந்த பொற்கால் அது இந்த உலகிலே வந்த பிற்பாடுதான், அவன் பொலிய நின்ன பிற்பாடுதான் கண்ணன் அவதரித்தான். அதனாலே நீதான் கண்ணனை பெற்றுத்தர வேண்டும். இந்த கோபிகைகளுக்கும் கண்ணனுக்கும் ஊடல் வந்து விட்டதென்னால் சமாதான தூதுவராக இருந்து செயல்படுபவரே பலராமன் தான். அதனால் அவர்தான் சேர்த்து வைப்பவர்களுக்குள்ளே முக்கியமானவர். ரொம்ப ஆச்சரியமான வியாக்கியானம். படுக்கையிலே படுத்துறங்கலாம், படுக்கையே உறங்கலாகுமோ அப்படின்னு கேட்கிறார். நீதான் படுக்கை, சென்னால் புனையா, இருந்தால் சிங்காதனமாம், நின்னால் மறுபடியாம், நீழ்கடலுள் என்னும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்க்கரவுன்னு பாசுரம் இருக்கும் இல்லையோ. நீதான் படுக்கை, நீயே படுத்திருக்கலாமோ, படுக்கையிலே படுக்கலாம், படுக்கையே படுக்கலாமோன்னு கேட்கிறார்கள். அவர் உள்ளே போங்கள் என்று அனுமதி தருகிறார். அதற்குள்ளாக பகவான் நப்பின்னை பிராட்டியை சென்று அடைந்து விட்டான். அவளை கிட்டி சுகானுபவம் செய்து கொண்டிருக்கிறான். அங்கே என்ன நடந்ததுங்கிறத இனி வரும் நாள்களில் நாம் அனுபவிக்க பிராப்தம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.